Baby baby oh my baby, குட்டி கதை சொல்லவா? Baby baby oh my baby, குட்டி கதை சொல்லவா? கண்ணே ஆஷா, கண்மணி ஆஷா, கண்ணே ஆஷா, கண்மணி ஆஷா, நீ ரொம்ப சுட்டி பெண் அல்லவா?
Uncle uncle big uncle, யானை கதை சொல்லுங்க.
ஆஹா.
அங்கிள் அங்கிள் பிக் அங்கிள், யானை கதை சொல்லுங்க. தூங்காமே தான் ஜோலா கேப்பேன், யானை ரொம்ப தான் பிடிக்கும்.
பேபி.
எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர Sadaqaவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, ஒரு குட்டி கதை. Baby baby oh my baby. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன், அதுதான் நீங்கள் கேட்க போகிறீங்க. மை மக்களே, அந்த குட்டி கதைக்கு போகிறதுக்கு முந்தி ஒரு வீடியோ ஒன்று இருக்கு, அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு ஒன்று நான் பதில் சொல்லி கொண்டு போகிறேன்.
ඉතින් ලංකාව ඔය එලිෆන්ට් බලලා ඉවරයි. සතුටුයිද? ගොඩාක් සතුටුයි නේ. හරි, ඕකේ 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 ඕකේ. අපි යමු යමු යමු. එන්න සර් මැඩම්. ඔව් යමු. ඒත් එක්කම. உண்மைக்குமே எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே மேடம், சமீரா மேடமோட எனக்கு இந்த டூரை வந்து பார்க்கறதுக்கு தந்த அல்லாவுக்கு. ஏன்னா நான் இதுக்கு முந்தைய இதுக்கு வந்ததில்லை. இப்போ மதரசாக்கு தான் இஃப்தாருக்கு போறேன். அவ அவங்க இதை யானை இதை பார்த்துட்டு போமான்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் இதை மாதிரி அவ்வளோ நேரம் அவ யானையை பார்த்துட்டு போமான்னு சொல்லி எலிஃபண்ட் பார்க்க வந்துட்டு அப்படியே நேரா இப்போ மதரசாக்கு போயிட்டு.
மை மக்களே, இந்த குட்டி யானை மேடத்தோட பேர் வந்து சமீரா ஃபாரூக். இவங்க இவனை பார்க்க வந்திருக்கிறாங்க. ஒரு குட்டி யானை பெரிய யானை வேலை பார்க்க போகுது, பாசம் தானே. நோம்பு நேரம், மாரம் இல்லாத ஒரு பொம்பளையோட இவன் காரில் போயிட்டு அந்த யானையை சுற்றி காட்டுறான். அந்த பின்னவல சரணாலயத்தில் இருக்கிற யானை வேலை ஒரு குட்டி யானைக்கு பெரிய யானை வேலை சுற்றி காட்டுறான். எங்கே அஸ்மியா இவனை பொண்டாட்டி பார்த்து கொண்டு தான் நிற்கிறாங்க. தங்கச்சி இதையும் பாருங்கள். இப்படியாப்பட்ட ஒரு சொக்கடேன், இப்படியாப்பட்ட ஒரு தரங்கெட்டவனுக்கு தான் அந்த மதரசாவை பாரம் கொடுத்தீங்க. உருப்படுமா அந்த மதரசா?
கோயிலிலே யானை ஒண்ணு இருந்துச்சு.
மை மக்களே, நல்லா பாருங்க. நோம்பு நேரம், பின்னவல எலிஃபண்ட் பார்க்கு, மாரம் இல்லாத லேடியோட இப்படி சுற்றி பார்க்க போயிட்டுக்கிறான். இவன் என்ன ஆள்வலை நம்பியா அந்த ரவுலத்துல் உமமா பாரம் கொடுத்திக்கிறீங்க? உருப்படுமா அந்த மத்ரஸா? அந்த பிள்ளைகள் இவனோட சேர்ந்துண்டா நல்ல ஒழுக்கங்களை படிப்பாங்களா? அதுவும் இந்த குட்டி யானையோட. இப்போ இன்னொரு வீடியோ வண்டிக்கு அதையும் பார்த்துட்டு வாங்க.
මේ බලන්න. අපිට තායි කියන්නකෝ. නෑ නෑ නෑ, දෙන්න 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 දෙන්න. නෑ නෑ, එයා දෙනවා. ආ, right. No, it's okay, it's okay, no problem. My camera is working. ආ. නෑ නෑ නෑ, ඔයා දෙන්න. මම ගෙදර දෙනවා ළමයින්ට ගොඩක්. නෑ නෑ.
சமீரா ஃபாரூக் மேடம், உங்களுக்கு இவனோட சேர்ந்து ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லித்தானே ஃபேஸ்புக்கில் அவன் போடுவான்னு கேட்ட நேரமே நீங்கள் வீடியோ போட சொன்னீங்க. இவனோட இருக்கிறவங்கள வந்து இவன் எப்படி ஃபேமஸ் ஆக்குறானோ அதை விட டபுளாக நாங்கள் ஃபேமஸ் ஆக்குவோம். நோன்பை பிடிச்சிக்கொண்டு எல்லாம் தொழுவாங்க, துவா செய்வாங்க, தௌபா கேட்பாங்க. நீங்கள் பின்னவலை பார்க்க போயிட்டீங்க, அதுவும் இவனோட. சிஸ்டர், இவன் யார் உங்களோட? ஆனால் கேள்விப்பட்டோம் நீங்கள் வந்து அவனோட டையார்ட் ஃபாலோவர்னு. நெசமா பொய்யா? Sameera Farook madam, according to our investigation நீங்கள் அவன்ட டையார்ட் ஃபாலோவர். அவன் என்ன போஸ்ட் போட்டாலும் முதல்ல லைக் பண்ணி குட் கமெண்ட் அடிக்கிறதே நீங்கள் தான். அதை நாங்கள் பார்த்து கொண்டு தான் வாரோம். உங்களுக்கு எகெயின்ஸ்டாக யாரோ சரி கமெண்ட் பண்ணால் இவன் உடனே அந்த கமெண்டர் அந்த ரிப்ளையை வந்து இவன் ஹைட் பண்ணிடுவான். இவன் ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் தீவிரவாதின்னு சொன்னவன், அல்லாஹ் இல்லைன்னு சொன்னவன், முஸ்லீம்களோட மூஞ்சில காரி துப்பினவன், உழைக்காதவன், பிளவுல காட்டி பிச்சை எடுக்கிறவன். இவனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? இப்படி நோன்பை பிடிச்சி கொண்டு இந்த பின்னவலை பார்க்க போவேணுன்ற என்ன அவசியம் உங்களுக்கு? ஒரு முஸ்லீமாக நான் கேட்குறேன், உங்களோட நோன்பு இந்த நோன்பை ஏற்றுக்கொள்ளுமா? இன்ஷா அல்லாஹ் இந்த யானோட part 2 விஷயம் ஒன்று இருக்குது. அதை வந்து நாங்கள் எங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
மை மக்களே, பாவாடை சட்டை தைக்கும் தையக்காரன் இருந்தான். பண்பான யானைக்கிட்ட வம்பு பண்ண நினைச்சான். தேங்காய் மூடி உள்ளால தான் ஊசி ஒன்றை மாட்டினான். தலையாட்டும் யானைக்கிட்ட தின்ன சொல்லி நீட்டினான். பட் ஊசி குத்திச்சா குத்தலையா? You will come to know end of this video. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
பாவாடை சட்டை தைக்கும் தையக்காரன் இருந்தா பண்பான யானை கிட்ட வம்பு.